Kovaipudur பகுதியில் Z nine cars எனும் யூஸ்டு கார் விற்பனை மையத்தை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி திறந்து வைத்தார். கோவை மாவட்டம் கோவைபுதூர் விஎல்பி கல்லூரி எதிரில் Z nine எனும் யூஸ்டு கார் விற்பனை மையம் துவங்கப்பட்டது. மையத்தின் நிர்வாக இயக்குநர்கள் அசார் மற்றும் அப்பாஸ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு புதிய Z nine car விற்பனை மையத்தை திறந்து வைத்தார். விழாவில் கௌரவ அழைப்பாளராக நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அன்பரசன் கலந்து கொண்டார். Z nine car விற்பனை மையத்தின் நிர்வாக இயக்குநர்கள் அசார் மற்றும் அப்பாஸ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இங்கு குறைந்த விலையில் கொண்ட கார்கள் முதல் நவீன சொகுசு கார்கள் வரை விற்பனைக்கு இருப்பதாகவும், வாடிக்கையாளர்கள் நேரில் வந்து தங்களுக்கு ஏதுவான கார்களை ஓட்டி பார்த்து சோதனை செய்தும் வாங்கிக் கொள்ளலாம் எனவும், வாடிக்கையாளர்கள் குறைந்த முன்பணம் அளித்து பிரபல வங்கிகளில் கடனுதவி பெறும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டு தருவதாக தெரிவித்தனர். இங்கு விற்பனை செய்யப்படும் கார்கள் மற்றும் அவற்றின் ஆவணங்கள் முழுவதும் சரிபார்க்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்ட கார்கள் மட்டுமே இங்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். திறப்பு விழா சலுகையாக ரொக்க பரிசு மற்றும் சிறப்பு தள்ளுபடி விற்பனை நடைபெறுவதாக தெரிவித்தனர். விழாவில் கிளி என்கிற சக்கீலா பேகம், கோபாலகிருஷ்ணன், சந்திரசேகரன், முகமது ஜக்ரியா, முகமது அலி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
நான் என் பேர் அசாருதீன், இவர் பேர் அப்பாஸ். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கி இங்கே காரு டீலிங் ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். Z nine cars V L B காலேஜுக்கு நேராக ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே எல்லா வகையான கார்ஸும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா கார்ஸையும் பை பண்ணிகிட்டும் இருக்கிறோம். ஏதாவது கார்ஸ் தேவை இருந்தால் இங்கே வாங்க.
இப்போ கார் ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும். ஆ, ஓகே.
கஸ்டமருக்கும் தகுந்த மாதிரி இங்கே கார் இருக்குது. நம்ம ஐம்பதாயிரரூவாலேருந்து பத்து லட்சம் இருபது லட்சம் வரை எல்லா ப்ரீமியம் கார்லேருந்து லோ பட்ஜெட் கார்லேருந்து எல்லா காரும் நம்மள்ட்ட இருக்குது.
கார் வாங்குறவங்களுக்கு
லோன் சம்மந்தமாக கேட்குறீங்களா? லோன் எல்லாமே பேங்கிங் லோன் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, இப்போ ஏதாவது போட்டுருக்கோம்.
ம் இப்போ ஓப்பனிங் ஆஃபருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நூறு பேர்த்துக்கு எல்லாத்துக்குமே பத்து பத்தாயிரரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துறோம்.
சரி, என்ன?
இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ஜீப்லேருந்து இப்போ latest model Benz, Audi, B M W இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. எல்லோரும் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரோம்.